குரு தட்சிணாமூர்த்தி. குரு தட்சிணாமூர்த்தி சிவபெருமானின் தெய்வீக வடிவம் மற்றும் உலகளாவிய குரு ஆவார். ஞானத்தின் கடவுளாகவும் நமக்கு எல்லா வரங்களையும் தருபவராகவும் வணங்கப்படுகிறார். அவர் யோகம் மற்றும் தியானத்தின் கடவுள். ராமகிருஷ்ணர், ராகவேந்திர சுவாமி, ஷீரடி சாய்பாபா போன்ற பல குருக்களையும் வழிபடுவதுடன் தட்சிணாமூர்த்தியையும் புனித குருவாக வழிபட வேண்டும். குறிப்பாக வியாழக்கிழமைகளில் கொண்டைக்கடலையை நைவேத்தியமாக, புனித பிரசாதமாக படைத்து வழிபட வேண்டும். தனது நேர்மையான பக்தர்களுக்கு நல்ல அறிவையும் ஞானத்தையும் முக்தியையும் வழங்கும் உன்னதமான ஆசிரியர். பெரும்பாலான சிவாலயங்களில் தட்சிணாமூர்த்திக்கு தனி சந்நிதி இருக்கும். அவர் வழக்கமாக நான்கு கரங்களுடன் கோவிலில் காணப்படுகிறார். அவர் ஒரு ஆலமரத்தடியில் தெற்கு நோக்கி அமர்ந்து தன்னைச் சுற்றியுள்ள முனிவர்களை ஆசீர்வதிப்பது போல சித்தரிக்கப்பட்டுள்ளது. தட்சிணாமூர்த்தி யோக நிலையில் அமர்ந்து தியானம் செய்கிறார். வீணாதார தட்சிணாமூர்த்தி, ரிஷபருட தட்சிணாமூர்த்தி போன்ற தட்சிணாமூர்த்தி சிலைகளின் பல்வேறு வடிவங்களை கோவில்களில் காணலாம். குரு பூர்ணிமா பண்டிகையின் போது தட்சிணாமூர்த்திக்கு பல்வேறு மலர் மாலைகள் அணிவித்தும் கொண்டைக்கடலை மாலை அணிவித்தும் கோவில்களில் சிறப்பு வழிபாடு நடத்தப்படும். இந்நாளில் இவரை வழிபடுவதன் மூலம் நம் வாழ்வில் அனைத்து விதமான வளமும் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை பிரதான தெய்வமாக வழிபடும் கோவில்கள் சில மட்டுமே உள்ளன. உஜ்ஜயினியில் உள்ள மகாகாலேஸ்வரில் தட்சிணாமூர்த்தி, கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி கோவில், கேரளாவில் உள்ள எட்டுமானூர் மகாதேவர் கோவிலில் சிவலிங்கம் தட்சிணாமூர்த்தியாக வழிபடப்படுகிறது. ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி திருக்கோவில், கும்பகோணம் சிவகங்கை தட்சிணாமூர்த்தி கோவில், தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை என்னும் ஊரில் அமைந்துள்ள அம்மன் கோவிலாகும். கேரள மாநிலம் வெள்ளவேயில் உள்ள தட்சிணாமூர்த்தி கோவில், கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி கோவில். தட்சிணாமூர்த்திக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மேற்கூறிய புகழ்பெற்ற கோவில்களைத் தவிர மொரீஷியஸ் மற்றும் அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளிலும் தட்சிணாமூர்த்தி கோவில்கள் காணப்படுகின்றன. தட்சிணாமூர்த்தி காயத்ரி மந்திரம். ஓம் விருஷப துவஜாய வித்மஹே கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ தட்சிணாமூர்த்தி பிரசோதயாத். தெய்வீக குருவை வழிபடுவதன் மூலம் நமது பாவங்கள், நோய்கள், மன உளைச்சல்கள் நீங்கி வாழ்வில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எனவே சிவாலயங்களுக்குச் சென்று பல்வேறு மந்திரங்களை உச்சரித்து தட்சிணாமூர்த்தியின் திருவுருவச் சிலைக்கு பூஜை, அபிஷேகம் செய்து குருவை வழிபட்டு அருள் பெறுவது நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.